மாநில சுயாட்சி நாயகர் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணாவுக்கு பின்னர் கலைஞரின் வழியில் மாநில சுயாட்சியை உயர்த்தி பிடிக்கும் தலைவராகியிருக்கிறார். டீலிமிட்டேஷன், தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் போன்ற கோஷங்களும் உயர்கல்வி தொடர்பான 10 மசோதாக்களிலும் உச்சநீதிமன்றத்தில் கிடைத்த வெற்றி என மாநிலங்களின் சுயாட்சியில் இந்தியாவுக்கு தமிழ்நாடுதான் வழிகாட்டி என்பதை உணர்த்தி கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். திமுகவின் திராவிட இயக்கத்தின் நீண்ட வரலாற்றில் மொழி, பண்பாடு, மாநில உரிமை என்ற பாதையை விட்டு விலகாமல் அது நடந்து வந்ததை கவனிக்க முடியும். மாநில உரிமை என்பது அரசியல் சட்டம் வழங்கியுள்ள உரிமை. மாநிலங்களின் ஒன்றியமே இந்தியா என்பதை தமிழ்நாடுதான் இன்று வரை உறுதி செய்து கொண்டிருக்கிறது.
அதே மாநில சுயாட்சி என்பது நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு வழங்கிக்கிற உரிமை அது. அப்போ அந்த உரிமையை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்குது. ஏன்னா இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் சொல்லப்படுவது India that is Bharat shall be a union of states அப்படின்னு தான் சொல்லுது. மாநிலங்களின் ஒன்றியம்தான் இந்தியா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாநிலங்களுக்கு என்ன அதிகாரம் வேண்டும் அப்படிங்கிற கேள்வி இந்த அரசியல் சட்டம் வகுக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வந்ததுலேருந்தே அது அதனுடைய தொடர்ச்சியாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அரசியலமைப்பு அவையில் அது விவாதங்களுக்கு உட்படும் பொழுதே மாநிலங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் கொடுப்பது என்பதெல்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது அவன் பிரிட்டிஷ்காரன் ரெண்டு நாடாக பிரித்து கொடுத்துட்டு போயிட்டான். இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு ரெண்டாக பிரித்து கொடுத்துட்டு போயிட்டான். அது மட்டும் இல்லாமல் ஏறத்தாழ 600 சமஸ்தானங்கள் வேறு இங்கே இருந்தது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்தியா பல்வேறு மொழி, இனம் சார்ந்த பண்பாடுகளை கொண்ட மக்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்பில் அப்போ ஒரு ஒருங்கிணைந்த ஒரு அரசு வேணும், ஒரு வலிமையான அரசு வேணும் அப்படிங்கிற முறையில் அரசியல் சட்டத்தை உருவாக்கும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பிரிட்டிஷ்காரங்களுடைய சட்டத்திலேருந்து தான் அதை உருவாக்குறோம் அப்படின்னாலும் உருவாக்கும் பொழுது அதில் ஒன்றிய அரசுக்கான அதிகாரங்களை கூடுதலாக வைப்பது அப்படிங்கிறது அந்த அந்த நேரத்தில் எல்லோருமே சேர்ந்து தான் அதை முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு நிர்வாகம் வலிமையாக இருக்கணும். அதுவும் ஒரு பெரிய சாம்ராஜ்யம், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திட்டேருந்து நம்ம விடுதலை பெற்றிருக்கோம். அப்படிப்பட்ட நம்ம இந்த நாட்டை எப்படி காப்பாற்றுவது அப்படின்னு. ஏன்னா சுதந்திரம் வந்த ஒரு வருஷத்துலேயே தேசத்தந்தையை பறி கொடுத்த நாடு இது. அப்போ கூட வெள்ளைக்காரர்கள் கேட்டார்கள், நாங்கள் இத்தனை காலம் 40 ஆண்டு காலம் காப்பாற்றி வைத்த காந்தியை சுதந்திரம் வந்த ஒரு வருடத்தில் இந்தியா பறி கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. பறி கொடுக்கல, பலி கொடுத்தோம், அதுதான் உண்மை. கொல்லப்பட்டார் அப்படிங்கிறதும், அப்படி காந்தியை கொன்றவர்களை கொண்டாடுகின்ற ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி நம்ம இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் வந்து எந்த அளவில் அரசியல் அமைப்புக்கே ஒரு சவால் இருக்குது, அதுக்கே இப்போ எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் தொடர்ச்சியாக மாநிலங்களுடைய அந்த வலிமை அதுதான் ஒன்றிய அரசுக்கான ஒரு கூட்டாட்சி மிக்க ஒரு வலிமையை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய உதாரணங்கள் அடிப்படையில், வளர்ந்த நாடுகளுடைய உதாரணங்கள், ஜனநாயகத்தை மேம்பட்ட நாடுகளுடைய உதாரணங்களை முன்வச்சு அதை தொடர்ந்து சொல்லக்கூடிய இயக்கமாக திமுக இருக்குது.
காலனி என்ற சொல் வெள்ளையர்களால் இந்தியாவுக்கு அறிமுகமான சொல். இந்தியர்களால் தலித் மக்கள் வசிக்கும் பகுதிகளை குறிக்க கிராமப்புறங்களில் பயன்படுத்தப்படும் இழி சொல்லாகவும் காலனி இருக்கிறது. இந்நிலையில்தான் இந்த மண்ணின் ஆதிக்குடிகளை இழிவுபடுத்தும் அடையாளமாக இருக்கும் காலனி என்ற சொல் அரசு ஆவணங்களில் இருந்தும் பொது புழக்கத்திலிருந்தும் நீக்கப்படும் என அறிவித்துள்ளார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
வெள்ளைக்காரர்கள் இந்தியாவுக்குள்ளே வரும்போது நமக்கு அந்த காலனிங்கிற ஒரு வார்த்தை புது சொல்லாக தமிழ் சமூகத்தில் அல்லது இந்திய சமூகத்திற்கு அந்த சொல் புதுசு. அவங்க ரயில்வே கட்டமைப்பை உருவாக்கும் போது அங்கே குடியேறுவதற்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. அங்கே தான் முதல் முதல்ல அவங்க காலனி. நம்ம கூட அவங்கள நம்ம சொல்லும்போது அவங்களே காலனி ஆதிக்கம் தான் சொல்கிறோம், அவனே காலனின்னு தான் சொல்கிறோம். கலோனியல் அல்லது காலனி மேலாதிக்கத்தின் கீழ் இருந்த நாடுகள். அப்போ இந்த காலனிங்கிற சொல் வந்து அவர்கள் மூலமாக வந்தால் கூட அவர்களை திட்டுவதற்கும் இந்த சொல் பயன்பட்டிருக்கு, அவர்களை குறிப்பதற்கும் இந்த சொல் பயன்பட்டிருக்குங்கிறது தான். இந்த காலனிங்கிற சொல் வந்து இப்போ ஏன் இன்றைய தேதியில் பேசு பொருளாக இருக்குது தமிழ்நாடு முழுவதும் அல்லது இந்தியா முழுவதும் அப்படிங்கிறதான் கேள்வி. தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்று சட்டசபையில் ஒரு வரலாற்று முக்கியத்துவமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஆதிக்குடிகளான இந்த மண்ணின் பூர்வ குடிகளான மக்கள் மீது ஒரு வசை சொல்லாக, இழி சொல்லாக, அவருடைய சமூகத்தை அவமானப்படுத்தப்படும் சொல்லாக இந்த சொல் வந்து ஒரு 1000 ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சொல் வந்து இந்த சமூகத்தை இழிவுபடுத்துவதாக இருக்கிறது, இந்த பூர்வக்குடி மக்களை இழிவுபடுத்துவதாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்த சொல்லை நான் வந்து அரசு ஆவணங்களில் இருந்து நீக்குகிறோம் இன்று முதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசு ஆவணங்கள் நீக்குவது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அண்மையில் வந்து ஒரு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு நடுநிலை பள்ளி இருந்தது, அதில் ஹரிஜன காலனி பள்ளி அப்படின்னு இருந்தது. அப்போ இந்த ஹரிஜன்கிற ஒரு சொல்லும் காலனிங்கிற சொல்லும் இன்றைய 2024 அல்லது 25 சொசைட்டியில் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. அதை அறிஞ்ச உடனே அதை போய் முதலமைச்சருடைய அறிவுறுத்தின் பேரில் கல்வித்துறை அமைச்சர் அதை அடித்தார். ஆகவே இது தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரி எங்கே இருந்ததுன்னா அது உடனடியாக நீக்கப்படுங்கிற ஒரு அரசாணையாக நீங்கள் வெளியிட்டாங்க. அதனுடைய மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை தான் நான் இந்த அறிவிப்பை பார்க்குறேன்.
ஒன்று, இந்த காலனிங்கிற சொல் வந்து வெள்ளைக்காரர்கள் மூலமாக நமக்கு வந்ததா, யார் மூலமாக வந்தது முக்கியம் இல்லை. வெள்ளைக்காரர்கள் வருவதற்கு முன்பாக இந்த ஆதிதிராவிட மக்கள் அல்லது பூர்வக்குடி என்ன சொல்லப்படுகிற இந்த மக்கள் வாழ்ந்த பகுதி என்ன இலக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இங்கே வந்து வெள்ளைக்காரர்கள் வந்த பிறகு காலனி என்ற சொல் வந்து இது ஒரு மனோ சார்ந்தது. இப்போ நிறைய பேர் எழுதுகிறாங்க, NGO colony, railway colony, SBI colony, CID colony அப்படின்னு இருக்கும்போது அந்த சொல்லலாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அங்கே ஜாதியெல்லாம் இல்லையே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய காலனி என்பது எதை குறிக்கிறது, எதை அர்த்தப்படுத்துகிறது என்பதுதான். இப்போ ஒரு ஊருக்கு போனீங்கன்னா ஒரு ஊருங்கிறது வந்து அது காலனி சம்பந்தப்படாத ஒரு பகுதியாக இருக்குது. ஊர் என்பதே காலனியை தவிர்த்து அல்லது ஆதிதிராவிட மக்கள் வாழக்கூடிய பகுதியை தவிர்த்த பிற பகுதி தான் ஊர் என்பதாக இன்று வரை அர்த்தப்படுத்தப்படுகிறது. இப்போ காலனி ஊரும் சேரியும், அந்த வார்த்தையை பாருங்க, ஊரும் சேரியும். ஊர் என்பதற்குள் சேரி இல்லை, அல்லது ஊர் என்பதற்குள் காலனி இல்லை. இது ஒரு மனோபாவம். இப்போ நீங்கள் ஒரு பையனை பார்த்து நீ எந்த தெருவுன்னு கேட்டால் காலனியாக குடி தெருவா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. ஒரு பொண்ணை பார்த்தா நீ எந்த தெருவுன்னு கேட்டால் நீ காலனியாக ஊர் தெருவா, ஊர் தெருவா பர தெருவா, ஊர் தெருவா பர தெருவா அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாகவும் நடைமுறையாகவும் இருக்குது நம்ம சமூகத்தில். இப்போ இந்த காலனிங்கிறதாலே இப்போ நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் இருக்குது, உங்களுடைய ஆதாரில் இருக்குது, பிறப்புச் சான்றில் இருக்குது, கல்வி சான்றில் இருக்குது. இப்போ இந்த கல்வி இந்த மூன்று ஆதாரங்கள் நாலு ஆதாரங்களை திருப்பி ஒரு அதிகாரிகிட்ட காட்டும்போது அவங்க படிக்கும் போதே நீங்கள் காலனிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினால் அவனுடைய மனோபாவம் என்ன, அவருடைய முகம் எப்படி மாறும், உங்களை எப்படி அவர் நடத்துவார் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த சமூக உளவியலை குறைப்பதற்கான ஒரு பெரும் முயற்சி தான் முதலமைச்சர் அவருடைய இந்த அறிவிப்பு என்பது. இந்த அறிவிப்பு கிட்டத்தட்ட இந்த வரலாற்றை நீக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. இந்த காலனி நகர்வாழ் மக்களுக்கு அந்த காலனிங்கிற சொல் வந்து வேணுமானால் இழி சொல்லாக, அவமானப்படுத்தக்கூடிய சொல்லாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கிராமப்புறங்களில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் அந்த சொல் தன் ஜாதியை குறிக்கக்கூடிய சொல், தன்னை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சொல், தன்னை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு சொல், நான் யார் என்று எளிதாக பிறருக்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக இது இருக்கிறது. ஆகவே இந்த சொல்லை நீக்குவதன் மூலமாக ஒரு வரலாற்று பெருமையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெற்றிருக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன்.
அண்ணாவின் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்பது பொருளாதார அரசியல் கோரிக்கை. அதிலிருந்துதான் மாநில சுயாட்சி உருவாகிறது.
முதன் முதலாக ஒரு மாநில கட்சியின் சார்பில் ஒருவர் நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு சென்றார் அப்படின்னா அது பேரறிஞர் அண்ணா தான். அதுக்கு முன்னே வந்து ராஜ்யசபாவில் பல்வேறு கட்சிகளுடைய, அதெல்லாம் தேசிய கட்சிகளாக இருக்கும், அதனுடைய பிரதிநிதிகள் போயிருக்காங்க. ஆனால் ஒரு மாநில கட்சியின் பிரதிநிதியாக, ஏன்னா தமிழ்நாட்டில் தான் அன்னைக்கு வந்து 50 சீட்டுகளை ஒரு மாநில கட்சி வெற்றி பெறுது 1962 தேர்தல். அப்போ அந்த அண்ணா வீழ்த்தப்படுறார் சட்டமன்ற தேர்தலில். ஆனால் 50 பேர் எம்எல்ஏக்களாக இருந்தனால நமக்கு ஒரு எம்பி, இது ராஜ்யசபா எம்பி கிடைக்குது. அதுக்கு அண்ணாவே போய் அப்பொழுதுதான் அவர் அந்த I belong to the Dravidian stock அப்படிங்கிற அந்த முன்மொழிந்து, அப்போ மாநிலங்களோட உரிமைகள் என்ன, திராவிடம் என்பது என்ன, அது வந்து எப்படி வந்து மற்ற இனங்களுக்கு விட மேம்பட்டதாக இருக்கிறது, அல்லது மற்ற இனங்களை எப்படி அது மதிக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, அதன் தொடர்ச்சியாக அவர் வந்து பின்னாடி பிரிவினை கோரிக்கையை கைவிடும் பொழுது கூட பிரிவினைக்கான காரணங்கள் அப்படியே இருக்கின்றனன்னு சொன்னவர் அவர். அப்போ மாநிலங்களுக்கான அதிகாரத்தை கொடுங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து மத்திய அரசிட்டே நிற்க முடியாது அப்படிங்கிறாரு. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அந்த குரலை எழுப்பி அது மொழி சார்ந்த ஒரு போராட்டமாக இங்கே இந்திய ஆதிக்க எதிர்ப்பு போராட்டம் 65ல் வந்த பிறகு அதன் தொடர்ச்சியாக 67ல் திமுக ஆட்சி அமையுது. ஒரு மாநில கட்சி அந்த மாநிலத்தில் ஆட்சி அமைக்க முடியுங்கிறத முத முத நிரூபித்து காட்டியது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுவும் அண்ணா தலைமையில் அவ பண்ணுறாங்க. இன்றைக்கி பல்வேறு மாநிலங்களில் பல கட்சிகள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. காஷ்மீரில் இருக்கக்கூடிய தேசிய மாநாட்டு கட்சியில் தொடங்கி பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ரங்கசாமி காங்கிரஸ் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல மாநில கட்சிகள் இருக்குது. இந்த பக்கம் பல நீங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி, இப்படி நிறைய நம்ம பார்க்குறோம். சில மாநிலங்களில் ஏற்கனவே ஆட்சியில் இருந்திருக்காங்க. இப்போ இது மாதிரியான தொடர்ச்சியான நம்ம வந்து பார்க்கும் பொழுது இப்போ மாநில கட்சிகள் வரும்பொழுது தான் அவங்களுக்கான தேவைகளை சொல்லக்கூடிய சூழல் வருது. அப்போ அதுக்கு முன்னே எப்படி இருந்ததுன்னா, இப்போ பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு அண்ணா சொன்னார்னா உடனே அவர் போய் நேருகிட்ட பேசி சில திட்டங்களை வாங்கிட்டு வருவார். அப்போ அணைகள் கட்டுவாங்க, தொழிற்சாலைகள் வரும். அப்படி போய் டெல்லிக்கு போய் போய் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. ஒப்பீட்டளவிலும் பார்த்திங்கன்னா வட மாநிலங்கள் அளவுக்கு தென் மாநிலங்களுக்கு வாய்ப்புகள் அப்போ கிடைக்கல. அதன் பிறகு மாநில கட்சிகளின் கை ஓங்கிய பிறகு மத்தியில் கூட்டணி அரசுகள் அமையும் பொழுது வாஜ்பாய் அரசு தான் முத முத ஒரு 5 ஆண்டுகளை நிறைவு செஞ்ச முதல் அரசு. அது ஒரு கூட்டணி அரசு. இத்தனைக்கு பாஜக தலைவர் வாஜ்பாய். ஆனால் பாஜகவின் அந்த அடிப்படை கொள்கைகளான ராமர் கோயில் கட்டுறது, 370வது பிரிவை நீக்கிறது காஷ்மீர்லேருந்து, பொது சிவில் சட்டம், இதற்கெல்லாம் பேசாமல் ஒரு குறைந்தபட்ச பொது செயல் திட்டம், அது வந்து மாநிலங்களுடைய வளர்ச்சி சார்ந்ததாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒன்று வந்து திமுக முன்னிறுத்தி அதில் எல்லா கட்சிகளும் அதுக்கு உடன்பட்டு அந்த கூட்டணி அமையும் பொழுது மாநிலங்களுக்கான திட்டங்கள் கிடைக்கும். தொடர்ந்து மன்மோகன் சிங் அரசுலையும் கிடைக்கும். இதற்கு முன்பே விபி சிங் வந்து அந்த மாநிலங்களுக்கு இடையிலான இன்டர்ஸ்டேட் கவுன்சில் அமைக்கிறார். இப்படியான இந்த தொடர்ச்சி முயற்சிகள் இருக்குல்ல, தொடராக அப்படி வருது. இதுதான் இன்றைக்கி இந்த அளவு வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். அப்போ இன்னமும் மாநிலங்களுக்கான உரிமைகள் கிடைக்கல. ஏன்னா நம்ம வந்து ஒத்திசைவு பட்டியலாக மாற்றப்படுது. மாநிலங்களுடைய அதிகாரங்கள் ஒன்று ஒன்றிய அரசுக்கு போயிடுது, இல்லைன்னா ஒத்திசைவு பட்டியலுக்கு வருது. அப்போ இந்த மாதிரியான சூழல்களில் ஒவ்வொரு அதிகாரமாக பறிக்கப்படுகிறது. நிதி பிரச்சனை, வரி பகிர்வு அப்படிங்கிறதுல வரி வசூலிக்கும் உரிமையை இழக்கிறாங்க. இது இப்போல்லாம் சுத்தமாக ஒன்றும் இல்லை. அதுக்கு முன்னே நேரு காலத்தில், லால் பகதூர் சாஸ்திரி காலத்தில் இருந்த சூழலை பேரறிஞர் அண்ணா வந்து சட்டமன்றத்தில் அவர் முதலமைச்சராக இருந்தே சொல்கிறார், நான் ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சராக இருக்கேன், ஆனால் எனக்கு என்ன நிதி ஆதாரம் இருக்குது, எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட தான் கேட்க வேண்டியிருக்கு, எல்லாத்துக்கும் நான் டெல்லிக்கு போகணும்னா அது எப்படி சாத்தியப்படும் என்று கேட்கக்கூடிய அந்த நிலைமையில் இன்றைக்கி இன்னமும் அது வந்து ஏனென்றால் இன்றைக்கி கேட்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதுக்கு முக்கியமாக சொல்லணும்னா, இந்தியாவில் எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்கிறார்கள். நேருவில் தொடங்கி மன்மோகன் சிங் வரை. நேரு காலத்தில் மொழி வழி மாநிலங்கள் உருவாக்கப்பட்டன. அதுக்கப்புறம் வந்து இந்திரா காந்தி ஆட்சியில் சில யூனியன் பிரதேசங்கள் வந்து மாநிலங்களாக அந்தஸ்து பெற்றிருக்கின்றன. அதன் பிறகு வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் சில மாநிலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன, சத்தீஸ்கர், உத்தரகாண்ட் அந்த மாதிரிலாம். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் தெலுங்கானா என்ற மாநிலம் உருவானது. மாநிலங்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு பிரதமர் காலத்திலையும் அதிகரித்து கொண்டு தான் வந்தது. நரேந்திர மோடி ஆட்சியில்தான் இந்தியாவின் அந்த வரைபடத்தில் தலைப்பகுதியாக இருக்கக்கூடிய காஷ்மீர் என்கின்ற மாநிலம் தன்னுடைய மாநில அந்தஸ்தை இழந்து அது யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டுவிட்டது. அப்போ யூனியன் பிரதேசம்னா அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு விவகாரமோ மற்ற விஷயங்களோ மாநிலத்தில் அந்த அந்த யூனியனில் இருக்கக்கூடிய வெற்றி பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோ அல்லது நேரடியாக லெப்டினன்ட் கவர்னரால் ஆளப்படுகிற அரசுக்கோ எந்த பெரிய அதிகாரமும் கிடையாது. அப்போ எல்லாத்தையுமே வந்து ஒன்றிய அரசு தான் பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். இது என்ன அடையாளம்னா, மாநிலங்களுடைய அதிகாரம் இருக்கக்கூடாது. மாநிலங்கள் ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி இருந்தால் போதும். நீ வந்து லைட்டு மாற்றுறது, சாக்கடை அடைச்சா எடுக்கிறது, குடி தண்ணீர் கொடுக்கறது, இந்த வேலையை மட்டும் பாரு, அதிகாரத்துக்கெலாம் வராது, அதை நாங்கள் வச்சுக்கிறோன்னு அதிகாரத்தை குவிப்பது, ஒன்றியத்தில் அதிகாரத்தை குவிப்பது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு செயல் திட்டமாக இருக்குது. இது ஆர்எஸ்எஸோட செயல் திட்டம், இது அவங்களுடைய இலக்கு. அதை இவங்க வந்து தொடர்ந்து பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் தான் மாநில உரிமைக்கான குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
மொழி பண்பாட்டில் திராவிட இயக்கம் ஆற்றிய பங்கு அதிகம். அதுவும் மொழியில் பல நவீன மாற்றங்களை கொண்டு வந்தவர்கள் திராவிட இயக்கத்தவர். தமிழ் மொழியை சீர்திருத்தியதில் பெரியார் முதல் இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரை குறிப்பிடத்தக்க பங்கை ஆற்றியுள்ளார்கள்.
இல்லை, திராவிட இயக்கத்தினுடைய மிக முக்கியமான அடிப்படை நோக்கமே வந்து மொழியை அவர்கள் அரசியல் ஆயுதமாக எடுத்தது தான். தமிழ் இலக்கியங்களை எடுத்து இதுதான் உன்னுடைய பெருமைன்னு அடையாளப்படுத்தியது தான். ஆக அவர்கள் மொழி அரசியலை மேற்கொண்டார்கள், இன அரசியலை மேற்கொண்டார்கள். ஒரு இனத்தினுடைய அரசியல் என்பது அது மொழி சம்பந்தப்பட்டதாக இருக்குது. அது மொழியை முன்னிலைப்படுத்தி, மொழியினுடைய பெருமைகளை முன்னிலைப்படுத்தி, மொழியில் எழுதப்பட்ட இலக்கியங்களை முன்னிலைப்படுத்தி உருவான, வளர்ந்த, பேசிய, எழுதிய இயக்கம் தான் திராவிட இயக்கம். நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய திராவிட இயக்கம்னு ஒன்று வரலன்னா திருக்குறள் இவ்வளோ பாப்புலராக இருக்காது, இவ்வளோ பரவலாக இருக்காது, வெகுஜனத்தினுடைய சொத்தாக அது மாறி இருக்காது. சிலப்பதிகாரமாக இருக்கலாம், அது கண்ணகியாக இருக்கலாம், கணியன் பூங்குன்றனாக இருக்கலாம். தமிழ் புலவர்கள் எல்லாரும் எல்லோர் கைக்கும் போனது திராவிட இயக்க எழுத்தாளர்களால், பேச்சாளர்களால், அரசியல்வாதிகளால் தான். அவர்கள் இல்லைன்னா அந்த தமிழ் இலக்கியம் சில குறிப்பிட்ட இன மக்களுக்கு மட்டுமே, சிலர் மட்டுமே படிக்கக்கூடிய இலக்கியமாக அது இருந்திருக்கும். இலக்கியத்தை பரவலாக்குனாங்க. இலக்கியத்தை பரவலாக்கும் போது நீங்கள் மொழியை பரவலாக்குறீங்க. இப்போ அண்ணா எழுத்தாளர், பெரியார் எழுத்தாளர், கலைஞர் எழுத்தாளர், மாபெரும் எழுத்தாளர்கள் இவங்கெல்லாம். இந்த எழுத்தாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மிக முக்கியமாக அவங்களுக்கு வந்து ஸ்டீன்னு இருந்ததை திரு அப்படின்னு மாற்றுனாங்க. சுப விவாக முகூர்த்த பத்திரிகைங்கிறது திருமண பத்திரிகைன்னு மாற்றினாங்க. முன்னாடி உங்களுக்கு வந்து உங்களுடைய நிறம், இப்போ நீங்கள் கருப்பாக இருந்தீங்கன்னா கட்டையன்னு, கருப்பாக அல்லது கட்டையன்னு பேர் வச்சுருப்பாங்க, சிவப்புன்னு பேர் வச்சுருப்பாங்க, சிவப்பாயி, மூக்காயி, செல்லாயி இப்படின்னு பேர் இருந்தது. இப்போ திராவிட இயக்கம் வந்த பிறகு தான் தமிழ்ச்செல்வி, செந்தமிழ்ச்செல்வி, செந்தாமரை, இளங்கோவன், திருவள்ளுவன், அன்பழகன், தமிழ் பேர்கள், புலவருடைய பேரெல்லாம் இங்கே தானே வருது. பழைய புலவர்களுடைய பேர்கள்லாம் மீட்டு உருவாக்கம் செய்யப்பட்டு சராசரி மாற்றப்பட்டது. இதுதான் அந்த திராவிட இயக்கம் செய்த கலாச்சார மாற்றம். கலாச்சார மாற்றங்கிறது தான் உங்களுடைய பெயரில் ஏற்படுத்தின ஒரு மாற்றம், மொழியில் ஏற்படுத்தின மாற்றம், பேச்சில் ஏற்படுத்தின மாற்றம், உங்கள் வாழ்வியலில் ஏற்படுத்தின மாற்றம். இப்படி பல மாற்றங்களை கட்டம் கட்டமாக நீங்கள் பிரிக்கணும். உதாரணமாக திருமண முறைகளில் வந்து அவங்க ஏற்படுத்தின மாற்றம் கலாச்சார மாற்றம். வைதிக முறையை நீக்கிட்டு மேடை போட்டு பேசி அந்த நவீன அல்லது வந்து அறிவியல் பூர்வமான திருமணத்துக்கு வாழ்க்கை ஒப்பந்தம் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவங்க கண்டுபிடிச்சாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, திருநங்கை, திருத்தம்பி அல்லது வந்து சமத்துவபுரங்கிற சொல்ல அவங்க தான் உருவாக்குனாங்க. அதுக்கு முன்னாடி தமிழ் சமூகத்தில் சமத்துவபுரங்கிற சொல் இருந்ததான்னு எனக்கு தெரியல.
இல்லை, அப்படி இல்லை. இப்போ நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டே போகலாம். அரசாணை, இப்போ ஏன் உங்கள் வாய்மையே வெல்லுங்கிற சொல்லை யார் ஒரு நடைமுறைப்படுத்தினாங்க? சத்தியமே ஜெவன்ற வார்த்தையை நீக்கிட்டு வாய்மையே வெல்லும். அவங்க மொழியில் அவங்க வந்து மிக முக்கியமான பல மாற்றங்கள் அதிசயங்கள் செஞ்சுருக்காங்க. உங்களுடைய பேர்லேருந்து, உங்களுடைய வீடு பேர்லேருந்து, இப்போ இல்லம்னு இப்போ வந்திருக்கு, வீடுகள்லாம் இப்போ இல்லம் அப்படின்னு வந்திருக்கு. உங்கள் பேர், படிப்பில். இப்போ உதாரணமாக வந்து கலைஞர் ஒரு முறை எவ்வளோ நுணுக்கமாக அவர் செஞ்சாருங்கிறது ஒரு உதாரணம். இந்த நெல் உற்பத்தியில் ஏற்கனவே சொன்னான்னு தெரியல, கலப்பின நெல்னு பேர் வைக்கிறாங்க. புதுசாக நெல் வைக்கும்போது நெல் என்னையா பாவம் பண்ணுச்சு, செம்மை நெல்னு பேர் வைங்கிறார். செம்மை நெல். இந்த மொழியில் அவங்க எப்படி செயல்பட்டுருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னு இருக்கு இல்லையா, பிற்படுத்தப்பட்டோர் இருக்கு இல்லையா, அதில் வந்து கலைஞர் வந்து ஆணை பிறப்பிக்கும் போது தாழ்த்தப்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர். இந்த படுத்தங்கிறது வந்து 2000 ஆண்டு காலமாக உங்களை யாரும் அடிமைப்படுத்திருக்காங்க அப்படிங்கிற சொல்கிறதுக்காக தான் அந்த படுத்தங்கிற வார்த்தை பயன்படும். அப்போ இங்கே சொல் வந்து முதன்மையான ஒரு பொருளாக மாறுது. அவங்க வந்து அரசியலில் அந்த சொல்லை மிக முக்கியமாக இப்போ ஒன்றியம்ங்கிற வார்த்தையை முதலமைச்சர் வந்து பயன்படுத்தியிருக்கார். பெரும்பான்மை வந்து இப்போ வந்து அமைச்சர் துறையிலே நீங்கள் பார்க்கலாம் அந்த தமிழில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இப்போ வந்து அவங்க வந்து தமிழை தான் எல்லாரும் கையெழுத்து போடணும் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இங்கே திரும்ப திரும்ப இந்த தமிழ் சமூகம் பிற சமூகங்களை காட்டிலும் பண்பாட்டை, நிலவில, மொழியை தன்னுடைய உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு சமூகம். உலகத்தில் எந்த நாட்டிலுமே ஒரு மொழியை தன்னுடைய பேராக வச்சுருக்கிறது எந்த சமூகத்துலேயும் கிடையாது. தமிழ் மொழின்னு பேர் இருக்குது, தமிழ் மொழின்னே இருக்குது, தமிழ்னு பேர் இருக்குது, தமிழ்ச்செல்வன் இருக்கான், தமிழ்ச்செல்வின்னு பேர் இருக்குது. இது எந்த சமூகத்திலும் உலகத்தில் வாழக்கூடிய எந்த இனத்திற்கும் இல்லாத ஒரு பற்றுதல் தமிழ் இனத்திற்கு இருக்குது. அதற்கு காரணம் உங்களுடைய இலக்கிய பாரம்பரியம்தான். அந்த இலக்கிய பாரம்பரியமும் மொழியும் உங்களை இணைச்சிருக்கு. அந்த இதில் வந்த நம்முடைய இன்றைய முதலமைச்சர் அவர்கள் நேற்று அறிவித்த அந்த காலனி என்கின்ற சொல் நீக்கப்படுவது வரலாற்றில் நிச்சயமாக போற்றப்படும். அது இங்கே இருக்கக்கூடிய பல கோடி மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நிகழ்த்தும். ஒரு அவமானத்திலிருந்து, ஒரு சொல்லின் வழியாக ஏற்படக்கூடிய அவமானத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். ஒரு வார்த்தை நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுன்னு, அந்த சொல் ஏற்படுத்தக்கூடிய அவமானம். நீ காலனி பையனா, நீ காலனி பொண்ணா, நீ காலனி ஆளா, அல்லது பரத்தருவாளா, சேரி தெரு பையனா, சேரி தெரு பொண்ணா அப்படின்னு கேட்குற அந்த சொல் இருக்குல்ல, அது உங்களுக்கு வெறும் சொல்லாக இருக்கலாம். இன்றைக்கி சென்னையில் சொல்கிறாங்க இல்லையா, இந்த காலனியும் அந்த காலனியும், இந்த காலனி சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு அதனுடைய வலியை ஒருபோதும் உணர்ந்து கொள்ள முடியாது. இது சமூக உளவியல். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்க அவன் அறியாமலே இருக்கிற ஜாதிய மேலாக்கத்தை நீக்குவது. இது வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒரு முடிவு இந்த அரசு எடுத்திருக்கு, அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க.
மாநில சுயாட்சியின் மிக முக்கிய தீர்ப்பாக கருதப்படும் 10 மசோதாக்கள் மீதான உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வெற்றி பெற்றமைக்காக சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கல்வியாளர்கள் பாராட்டு விழாவை எடுப்பது கவனம் ஈர்த்திருக்கிறது.
பாராட்டு விழா அப்படிங்கிறத தாண்டி நேற்று கூட முதல்வர் ஒரு பாராட்டு விழா நடத்தினார். இப்போ நீங்கள் முதல்வருக்கு நடத்துகிற பாராட்டு விழா இருக்கட்டும், இந்த சட்ட போராட்டத்தில் வெற்றி கிடைத்து இந்தியாவில் ஜனநாயகத்தையும் மாநில உரிமையும் காப்பதற்கு, சட்ட வழியாக காப்பதற்கு, அந்த விடுதலையை பெற்றுத் தருவதற்கு தமிழ்நாடு காரணமாக இருந்தது அப்படின்னு முதலமைச்சர் சொல்லி, இது பாராட்டு விழா இல்லை வெற்றி விழா அப்படின்னார். இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து முதலமைச்சரை பாராட்டுவது அப்படிங்கிற பேரில், ஏன்னா அவர் முன்னெடுக்கிறாரு, ஒரு பெரிய சட்ட போராட்டத்தை முன்னெடுத்து வெற்றி பெற்று காட்டுகிறார். அப்போ அவருக்கு கல்வி புலத்தின் சார்பில் துணைவேந்தர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லோரும் இணைந்து, உயர்கல்வித்துறை எல்லாமே இணைந்து அதை செய்கிறதுங்கிறது அது ஒரு நன்றியை தெரிவிப்பது அப்படிங்கிற ஒரு அளவோடு மட்டுமல்லாமல், அதை தாண்டி ஏற்கனவே தமிழ்நாடு வந்து கல்வி புலத்தில் நாம் எவ்வளவு சிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் சொல்லலை, ஒன்றிய அரசோட புள்ளி விவரங்கள் ஒவ்வொரு வருஷமும் சொல்லிகிட்டு இருக்கு. பல்கலைக்கழகங்கள், இந்தியாவில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் எடுத்துக்கிட்டால் அதில் தமிழ்நாட்டில் எத்தனை பல்கலைக்கழகங்கள் ஆல் இண்டியா ரேங்க்கில் இருக்குது. அதே மாதிரி கல்லூரிகள் எடுத்துக்கிட்டால் 100 கல்லூரி அவன் பட்டியல் போட்டான்னா 35, 36 கல்லூரிகள் தமிழ்நாட்டில் உள்ள கல்லூரிகளாக இருக்குது. அப்போ டாக்டரேட் PhD பண்ணுறவங்க, பெண்கள் படித்து வர்றது, பள்ளிக்கல்வி முடித்து உயர்கல்வியில் அதாவது காலேஜ் சேர்ற அந்த ரேஷியோ எதை பார்த்தாலும் நம்ம வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அப்போ நமக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது, மற்ற மாநிலங்களை விட அது உயர்ந்திருக்கு, இந்திய சராசரியை விட அது மேலே இருக்குது. அப்போ இது வந்து மாநில அந்த உயர்கல்வியிலக்குள்ளே வந்து இவங்க வந்து வேறு ஒரு விதமான ஒரு போக்கை ஆளுநரை வைத்து கொண்டு நடத்தி கொண்டிருந்த பொழுது, இல்லை தமிழ்நாட்டோட கட்டமைப்பு சீரழியாமல் இருக்கணும்னா இது நம்ம தான் வந்து இதை செய்யணும். இதுக்கு வந்து அந்த வாய்ப்பை சட்டம் பூர்வமாக உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற காரணத்தினால இதை தொடர்ந்து எப்படி எடுத்து செல்வது? இப்போ நீங்கள் பாருங்கள், நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று IAS தேர்வில் UPSCயில் அவங்க வந்து 50 பேர் அந்த மார்க் எடுத்திருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு பையன் வந்து இந்தியாவிலே, இது தமிழ்நாட்டிலே முதல் இடத்துக்கும் வந்திருக்கார். இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட அளவில் ரேங்க்லாகவும் தமிழ்நாட்டில் முதலிடமாகவும் அவர் வந்திருக்கார் அப்படிங்கிறதும் இதெல்லாம் வந்து அரசாங்கம் எடுக்கின்ற முயற்சி, நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது. அது மாதிரி வந்து தொழில் வாய்ப்புகள், பயிற்சிகள், அவங்களுக்கு வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டத்தில் அவங்கள வந்து ஒரு படிப்போடு சேர்த்து திறன் மேம்படுத்தி ஒரு உலகளாவிய அளவில் அவங்க எங்கே போனாலும் அவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடியது. இன்றைக்கே பார்த்திங்கன்னா உலகத்தின் மிக பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனங்கள்லாம் பார்த்தா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க முக்கிய பொறுப்புகளில் இருக்காங்க. அது மாதிரி ஆட்டோமொபைல் நிறுவனங்களில் இருக்காங்க. பல இடங்கள்லையும் அந்த மாதிரியான ஒரு இடம் வந்திருக்கிறோம்னா இது தொடர்ச்சியாக இங்கே வந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக போடப்பட்ட உயர்கல்விக்கான கட்டமைப்பு. அப்போ அதை நீங்கள் தான் அதை தொடர்ந்து செய்யணும்னு அந்த உத்தரவாதத்தை, உறுதியை, சட்டப்பூர்வமான வாய்ப்பை உச்சநீதிமன்றம் மூலமாக பெற்றிருக்கின்ற பொழுது இந்த 3ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த பாராட்டு விழா என்பது நம்முடைய உயர்கல்வித்துறையின் அடுத்த பாய்ச்சலுக்கான ஒரு தொடக்கமாக இருக்கும்.
தமிழ்நாடு என்ற நிலப்பரப்பும் அதில் வாழும் மக்களின் உரிமை, மாநில உரிமை, சமூக நீதி என அடிப்படையான கொள்கைகள் மீதும் திமுக பயணிக்கும் வரை திராவிடம் என்றென்றும் செழித்திருக்கும்.